வணக்கம் நேயர்களே, Nellai Neighbours உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புழுங்கல் அரிசியில் எப்படி சீடை பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு 4 டம்ளர் இட்லி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணியெல்லாம் இருத்துட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நல்லா கட்டியாக தான் அரைக்கணும். நல்லா அரைக்கட்டும். அரைச்சிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெண்ணையாக அரைச்சிச்சு. ஒரு லைட்டாக கூட குருணை கிடையாது. இவ்வளோ தூரம் நல்லா நைஸாக வெண்ணையாக அரைக்கணும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைக்கணும். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதுக்காக தண்ணியே ஊற்றாமல் இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ நல்லா அரைப்படாது. அதனால் லைட் லைட்டாக தண்ணி தெளித்து அரைக்கணும். இப்போ வலிச்சிடலாம். எல்லா மாவும் வலிச்சாச்சு. இந்த மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால இந்த காட்டன் வேஷ்டியில் ஊற்றிடலாம். இதை ஊற்றிட்டு இதை மடித்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி மடித்து வச்சுன்னா கொஞ்ச நேரம் ஒரு 1/2 an hour வரைக்கும் விட்டுறணும். இந்த தண்ணி எல்லாம் அப்படியே இஞ்சிடும் இந்த வேஷ்டியில். அப்புறம் பார்க்கலாம். இப்போ மாவு நல்லா கட்டியாயிருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றும் போது எப்படி தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் அப்படியே இஞ்சிச்சு.
இப்போ இந்த மாவை இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதில் 1 டம்ளர் பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். இது பொட்டுக்கடலை நல்லா மிக்சியில் திரித்து ஜலிச்சு வச்ச மாவு. இதை இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது நல்லா கட்டியாக இருக்குது. வேணும்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இந்த ரெண்டு மாவையும் நல்லா கலந்து பிசைஞ்சாச்சு பாருங்கள். இந்த மாவுலேருந்து நான் கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்து இந்த பாத்திரத்தில் வச்சுக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு மட்டும்தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் நிறம் மாறாமல் வறுக்கணும். நல்லா வறுத்துச்சு. இப்போ இதில் தட்டிடலாம். இதோட கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இப்படி இந்த கையில் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப உருட்டக்கூடாது. பார்த்தீங்கன்னா இப்படி உருட்டுனீங்கன்னா ரொம்ப வந்து ஃபைனாக உருட்டாமல் அங்கங்கே வந்து கேப் இருக்கிற மாதிரி இது இருக்கு பாருங்கள், விரிசல் அந்த மாதிரி இருக்கணும். எல்லாத்தையும் உருட்டி ஒரு மணி நேரம் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்ம சீடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.